தீப்தி ஒரு சிறிய மீன். அவளுக்கு வாழ்வது என்றால் மிகவும் பிடிக்கும். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒரே ஆற்றில் ஒரே கற்களுக்கும் தாவரங்களுக்கும் இடையில் நீந்துவது அவளுக்கு சலிப்பை ஏற்படுத்தியது. ஒரு நாள் அவள் ஆற்றின் மேற்பரப்பில் மிதந்து செல்லும் மேகங்களை பார்த்தாள். ஓ, எவ்வளவு அழகான வானம்! அத்தனை உயரத்தில் ஒளியில் சுதந்திரமாக நீந்த முடிந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று அவள் ஆசைப்பட்டாள். மற்ற மீன்கள் அவளை பார்த்து கேலி செய்து சிரித்தன. நீ ஒரு மீன் தீப்தி, ஆகாயத்தில் மீன்களால் வாழ முடியாது. உன் உலகம் இந்த நீர்தான். ஆனால் தீப்தி அவர்களின் வார்த்தைகளை கண்டு கொள்ளவில்லை. அவளுடைய கனவு பெரிதாக இருந்தது. அவள் ஒவ்வொரு நாளும் ஆற்றின் மேற்பரப்பை நோக்கி அதிக உயரத்தில் குதிக்க பயிற்சி செய்தாள். முதல் நாட்களில் அவள் தண்ணீரில் மீண்டும் மீண்டும் விழுந்தாள். மீன்கள் மீண்டும் சிரித்தன. போதும் தீப்தி, இது பைத்தியக்காரத்தனம் என்ற ஒரு தோழி அவளுக்கு அறிவுரை கூறினாள். ஆனால் தீப்தி பதிலுக்கு ஒரு பெரிய குதிப்பை கொடுத்தாள். ஒவ்வொரு வீழ்ச்சியிலும் அவள் அதிக சக்தியை சேமித்தாள். ஒவ்வொரு முறையும் அவள் 1 மில்லிமீட்டர் அதிக உயரத்தை அடைந்தாள். மாதங்கள் கடந்தன. ஒரு முழு நிலவு இரவில் தீப்தி தன் முழு பலத்தையும் திரட்டி ஒரே ஒரு தாவல் குதித்தாள். மீன்களையும் ஆற்றையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தி அவள் காற்றில் மேலே சென்றாள். நிலவின் வெளிச்சம் அவளுடைய பளபளப்பான செதில்களில் பட்டு பிரதிபலித்தது. அது ஒரு சிறிய கணம்தான். ஆனால் அந்த கணம் அவள் வானத்தை தொட்டாள். அவள் மீண்டும் தண்ணீருக்குள் விழுந்தாள். சோர்வாக இருந்தாள். ஆனால் அவர் கண்கள் பிரகாசமாக மின்னின. என்னால் அதை செய்ய முடிந்தது என்று அவள் மகிழ்ச்சியுடன் சொன்னாள். அதன் பிறகு தீப்தி ஒரு சாதாரண மீனாக நீந்தத் தொடர்ந்தாள். ஆனால் அவள் மாறிவிட்டாள். அவளுடைய வாழ்க்கை முன்பு போல இல்லை. ஏனென்றால் அவளுடைய உலகம் ஆற்றுக்குள் மட்டும் இல்லை என்று அவளுக்கு தெரியும். செய்தி: உங்கள் கனவுகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும், மற்றவர்கள் அது சாத்தியமில்லை என்று சொன்னாலும், நம்புங்கள் மற்றும் முயற்சி செய்யுங்கள். ஒவ்வொரு சிறிய முன்னேற்றமும் ஒரு பெரிய சாதனைக்கான படியாகும். வானத்தைத் தொட ஒரு மீனால் முடிந்தால், உங்களால் நிச்சயமாக உங்கள் கனவுகளை அடைய முடியும்.